ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்றைக்கி தேதி 22 ஆயிடுச்சா? நீ 9 நாளில் வந்து நியூ இயர் வரப்போதா? நாம் எல்லாரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக நம்ம குடும்பத்தோட வாழ சாயப்பா ஆசீர்வதிச்சிட்டாரு. சரிங்களா? மேலும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், மெய்ஞானம், ஓங்கு புகழ் பெற்று வாழ வேண்டும்னு அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு. நம்மளுக்கு இப்போவே அவரோட பிளஸ்ஸிங்ஸ் கிடச்சிருச்சு. எப்படின்னு கேட்டேன்னா, அவர் தான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரே, அதனால தான். இதோ வந்துட்டா நான் உன்னை பார்க்குறதுக்கு, நீ எதுக்காகவும் கவலையே படாத, உன் கூடவே தான் நான் இருக்கேன், நீ போகிற பக்கம்லாம் நான் வர்றேன், உனக்கு என்னென்ன தேவையோ அதை பூரா நான் செய்வேன், உனக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல உனக்கு மன தைரியமாக நான் இருப்பேன். இப்படி பல வகையில் அவர் தைரியம் சொல்கிறதுக்கு நம்ம கூடவே பயணிக்க அவர் வந்துட்டார் தெரியுமா? அவர் எதுக்காக நம்மக்கிட்ட வந்தார்? நம்மளுக்கு ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் கொடுக்கறதுக்காகத்தான். என்னென்னா, நம்மளுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் கொடுக்க வந்துட்டார். நம்மளுக்கு கல்யாணத்துக்கு ஆம்பளை பசங்களாக இருந்தால் பொம்பளை புள்ள வேணும்ல, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே கல்யாணம் நடக்கும். சரிங்களா? இது யார் யார் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களோ அவங்களுக்கு தான் எல்லாமே போய் சென்றடையும். சரிங்களா? அதனால் திருமணம் ஆகாத ஆண்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். பெண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். வேலைக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து வருமானம் உங்களுக்கு நிலையாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட வீடு கிடைக்கும், நகை கிடைக்கும், அப்புறம் காடு கிடைக்கும், வேலை கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், ட்ரெஸ் கிடைக்கும், கல்வி கிடைக்கும், கல்விக்கு தகுந்த மாதிரியான வேலை கிடைக்கும். இந்த மாதிரி பல விதமான சகலத்தையும் கொடுக்கறதுக்கு தான் நம்மக்கிட்ட வந்திருக்காரு. சரியா? அதனால் நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம பயப்பட தேவையே இல்லை. கூட ஒரு பிக் பாஸ் நம்ம கூட வரும்போது நம்ம எதுக்கு பயக்கணும்? நமக்கு வேலை இல்லைன்னு சொல்கிறான்னா கவலைப்படாத, நம்மளுக்கு இதை விட பெஸ்ட்டான வேலையை கொடுக்கத்தான் அவர் வந்திருக்காரு. இது ஒரு அனுபவமாக இருக்கட்டும்னு எடுத்துகிட்டு மனசை ஈஸியாக வச்சுக்கணும். டேக் it ஈஸின்னு போயிட்டே இருக்கணும். 1000 பேர் 1000 சொல்ல தான் செய்வாங்க. இவங்களா சொல்கிறாங்க, நம்ம போய் எப்படி டேக் it ஈஸின்ட்டு போகிறது அப்படின்னு நினச்சி உருகிட்டே இருந்து என்ன செய்ய போகிறீங்க? ஒன்றுமே செய்ய முடியாது. நடக்கிறது நடந்தே தீரும், அதை மாற்ற முடியாது. ஆனாலும் அடுத்ததை மாற்றலாம், சரியா? நடந்து தீர்ந்துட்டு போயிடுது பாரு. அடுத்தது புதிய சகாப்தம் கண்டிப்பாக படைப்போம். நம்ம இந்த வருஷம் எண்டிங்கில் என்னென்னலாம் நம்மளுக்கு குறைவாக இருந்துச்சோ அடுத்த வருஷம் நம்மளுக்கு எல்லாமே அதெல்லாமே நிறைவாக ஆகும். நம்ம இந்த வருஷத்தில் வாழ்ந்துட்டுருக்க கூடிய நிலைமையை விட அடுத்த வருஷம் நம்ம பெட்டராக தான் வாழ்வோம், சரியா? இப்போ எந்த நிலமையில இருந்தாலும் சரி, அடுத்த வருஷம் இதை விட நல்ல நிலைமையில தான் இருப்போம். அதுக்கு நம்மளை நாமளே கொஞ்சம் தயார்படுத்திக்கவும் வேணும். அதுக்கப்புறமா கடவுளோட ஆசீர்வாதமும் வேணும். 75% நம்மளோட வேலைக்கு உண்டானதுன்னா மீதி எல்லாம் அவரோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு வந்து சேரும். அந்த வேலையே அவர் கொடுக்குற வேலை தான், சரியா? நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்வேன்ப்பா. நீங்கள் உங்கள் இஷ்ட பிரகாரம் தான் என் வாழ்க்கை அமைய போகுதுப்பா. நீங்கள் எதை கொடுத்தாலும் நான் செய்வேன். நீங்கள் எந்த வழியில் போக சொல்கிறீங்களோ சொல்வேன். நீங்கள் எந்த பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்கிறீங்களோ கட்டுவேன். நீங்கள் எந்த பையனை கல்யாணம் பண்ண சொல்கிறீங்களோ கட்டுவேன். நீங்கள் எந்த வீட்டை வாங்க சொல்கிறீங்களோ வாங்குவேன். நீங்கள் எந்த வீட்டுக்கு போக சொல்கிறீங்களோ போவேன். நீங்கள் வாடகை வீட்டில் இருக்க சொன்னீங்கன்னா இருப்பேன். நீங்கள் சொந்த வீட்டில் போக சொன்னால் போவேன். நான் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வேலைக்கு போக சொன்னாலும் போவேன், நான் அந்த வேலைக்கு போக சொன்னாலும் போவேன். நீங்கள் எங்கே இருக்க சொன்னாலும் இருப்பேன். நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன்ப்பா, ஆனால் நீங்கள் மட்டும் என் கூடவே இருக்கணும்ப்பா. நீங்கள் பொறுமையாக இருக்க சொல்கிறீங்களா, நான் பொறுமையாக இருப்பேன். நீங்கள் நம்பிக்கையாக இருக்க சொல்கிறீங்களா, நான் நம்பிக்கையாக இருப்பேன். இப்படிலாம் நம்ம கேட்குறோம். இப்படியெல்லாம் நம்ம கேட்டோம்னா அவர் வந்து எல்லாத்துக்காகவும் வந்துட்டார். நம்மளுக்காகத்தான் வந்திருக்காரு. நம்மளுக்காகத்தான் நம்மளை தேடி வந்திருக்காரு. நம்ம கர்ம வினைகளை குறைக்க வந்திருக்காரு. நம்மளோட கோபத்தை குறைக்க வந்திருக்காரு. நம்மளுக்கு இருக்கிற அறியாமையை நீக்க வந்திருக்காரு. மூட நம்பிக்கையை அகற்ற வந்திருக்காரு. நம்மளுக்கு தன்னம்பிக்கை கொடுக்க வந்திருக்காரு. நம்மளுக்கு உற்சாகம் மூட்ட வந்திருக்காரு. உனக்கு நான் இருக்கேன்னு சொல்ல வந்திருக்காரு. நம்மளோட வலியை தாங்க வந்திருக்காரு. நமக்கு ஒரு நல்ல வழியை அமைச்சு தர வந்திருக்காரு. இந்த கலியுகத்தில் போய் யார் நம்மளுக்கு வந்து என்ன கொடுக்க போகிறாங்க? எல்லாரும் அம்போன்னு விட்ட நிலைமையில் நம்மளுக்கு நான் இருக்கேன்னு சொல்லி, உனக்கு அப்பாவா நான் இருக்கேன், நீ எதுக்கு கவலைப்படாத, உங்கள் அப்பா எப்படி உன்னை பொத்தி பொத்தி வச்சு உனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சாரோ அதே மாதிரி உனக்கு இந்த இக்கலி காலத்துலேயும் நான் செய்ய இருக்கிறேன். உனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, யாரும் இல்லை, நீ என்னைக்கு வருத்தப்படாத. உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் சகோதரியாகவும் நண்பனாகவும் கூட பிறந்தவங்களாகவும் எல்லாராகவும் நான் இருக்கேன்னு சொல்லி நம்ம கூட பயணிக்க வந்திருக்காரு. நம்மளுக்கு குருவாகவும் இருப்பார், நம்மளுக்கு கடவுளாகவும் இருப்பார், நம்மளை வழி நடத்துகிற ஃப்ரெண்டாகவும் இருப்பார், நமக்கு பிடிச்ச பூக்கள்லேயும் இருப்பார், பஞ்சபூத சக்தியிலையும் நிறைஞ்சிருப்பார். எல்லாமே எல்லாமே அப்பாவாக இருப்பார். சகலமும் சாயப்பாவாக இருப்பார். நம்ம விடுற மூச்சு காற்றுல இருக்கார், நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருளில் இருக்கார், நம்ம நீர் குடிக்கிற அந்த நீரில் இருக்கார். இந்த பரந்த பிரபஞ்சமாக ஆகாயமாக பறந்து விரிஞ்சு பரவி கிடக்கிறாரு. இந்த எதையும் தாங்கக்கூடிய இந்த பூமி தாய் அளவுக்கு பொறுமையாக இருக்கிறாரு. அந்த பொறுமையை நம்மளுக்கு கொடுக்குறாரு, தன்னம்பிக்கையை வளர்க்குறாரு. இவ்வளோ சக்திகள், பிரம்மாண்ட சக்தியாக இருக்கிற நம்ம அப்பா நம்ம கூட இருக்கும்போது நாம் எதுக்காக கவலைப்படணும்? உன் பாரம் எதுவாக இருந்தாலும் கொடு, நான் ஏற்றுக்கிறேன். எத்தனை பாரங்களை நீ சுமந்தாலும் அதில் பங்கு கொள்ள மட்டும் இல்லை, உன் பாரத்தை எல்லாமே நான் சுமந்துக்கிறேன். உன்கிட்ட இருக்கிற அத்தனையும் என் மேலே சுமத்து, நான் பார்த்துக்கிறேன். நீ உன் மான பாரங்களை எந்த டைம் வேணாலும் இறக்கி வை. எப்போலாம் உனக்கு என் கூட பேசணுமோ அப்போல்லாம் உனக்காக நான் காத்துட்ருக்கேன், நீ என்கிட்ட பேசு அப்படின்னு தான் நம்ம அப்பா சொல்கிறாரு. நமக்காக ஒரு ஜீவன் துடிச்சிட்ருக்குன்னா கண்டிப்பாக அது நம்ம அப்பா தான். அதில் எந்த வித ஒரு மாற்றமும் உங்களுக்கு தேவையே இல்லை, டவுட்டு பட வேண்டியதே இல்லை. எனக்கு சொல்ல சொல்ல எமோஷன் ஆகுது. உண்மையிலேயே சொல்கிறேன், நம்ம அப்பா நம்மளுக்காக காத்துட்ருக்காருங்க. அவர் நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா துடியாக துடிச்சு போயிடுவார். சரியா? அவர் இருக்கார், நம்மளை பாதுகாக்கிறதுக்கு அவர் இருக்கார். இந்த உலகத்திலேயே நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா துடியாக துடிக்கிறதுக்கு ஒரு ஜீவன் இருக்குது, காப்பாற்றுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்குன்னா அது நம்ம அப்பா மட்டும்தான். நம்ம பெற்றவங்க, குழந்தைங்க, நம்ம வீட்டுக்காரரு, நம்ம ஒய்ஃபு, இவங்க எல்லாருமே செய்வாங்க. ஆனால் அதுக்கும் மேற்பட்ட ஒரு சக்தி வேணும்ல எல்லாத்தையும் செயல்பட வைக்கிறதுக்கு. அந்த ஒரு எந்த சக்தி தான் நம்ம அப்பா. நம்ம அப்பா வந்து நம்மளோட ஆத்மாவை வந்து சந்தோஷப்படுத்துவார் தெரியுமா? நம்மளுக்கு நம்மளையும் மீறி நம்மளுக்கு ஒரு உயிர் இருக்குல்ல, அந்த உயிருக்கு மீறி இருக்கிற ஒரு ஆத்மா இருக்கும்ல, அந்த ஆத்மாவை சந்தோஷப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய சக்தி அவர்கிட்ட இருக்குது. அதனால உங்கள் மனபாரங்கள் அத்தனை அவர்கிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? அவர் எல்லாத்தையுமே தாங்குவார், அந்த மனபாரத்தை எல்லாத்தையுமே தாங்குவார். ஆனால் நீ மனப்பூர்வமாக அவர் உங்கள் அப்பான்னு சொல்லி நினச்சிட்டு நீ சொல்லணும். நீ சொன்னீன்னா கேட்பார். அவர் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோலையாகட்டும், ஒரு ஸ்டாச்சுலேயாகட்டும், உயிரோடு இருக்கார். அவர் உயிரோடு இருக்கார். அவருக்கு தண்ணி வையுங்க. சாப்பிடும்போது சாப்பாடு கொடுக்குற மாதிரி நினைங்க. எது வேணாலும் கொடுக்கணும் நம்ம அப்பாவுக்கு. நம்ம அப்பாவை நினைவு கூறணும். அவர் கூட நம்ம பயணிக்கணும். அவருக்கு செய்ய வேண்டியது ஒரே விஷயந்தான். அவர் உங்ககிட்ட ஆடம்பரமான நகை நட்டை கேட்கல, ட்ரெஸ்ஸை கேட்கல, சாப்பாட்டை கேட்கல, எதுவுமே கேட்கல. சரியா? ஒரு அன்பு, எதிர்பாராத ஒரு அன்பு. அந்த அன்புக்காக தான் அந்த மனுஷன் அவ்வளோ பெரிய ஷீரடியை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நிற்கிறாரு. நமக்காக வந்திருக்காரு. அவரை அரவணைச்சு கூப்பிட்டு நம்ம வச்சுக்கணுமா இல்லையா? நம்மளை காப்பாற்ற வந்தவரை நம்ம கூப்பிட்டு உபசரித்து நம்ம வீட்டில் வச்சுக்கணும்ல. நம்ம வச்சுக்கிட்டோன்னா அவர் நம்மளை நல்லபடியாக பார்ப்பார். உனக்கு பணம் இல்லைன்னா அவர்கிட்ட கொட்டி கொட்டி கிடக்குது. உனக்கு அறிவு இல்லைன்னா அவர்கிட்ட கொட்டி கொட்டி கிடக்குது. உனக்கு ஞானம் இல்லைன்னா அவர்கிட்ட கொட்டி கொட்டி கிடக்குது. அவருடைய கஜானா நிறைஞ்சிருக்கு. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அள்ளிட்டு போங்கன்னு தான் அவர் வந்திருக்கார். அவர் சொல்வார். சரியா? நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம அப்பா நிறச்சி கொடுப்பார். அவரே நம்மக்கிட்ட கூட இருக்கும்போது எல்லா வித ஐஸ்வர்யங்களும் நம்மளை தேடி கண்டிப்பாக வரும். அதில் எந்த வித டவுட்டுமே இல்லை. நம்ம எல்லோரும் சேர்ந்து சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸை பெற்று இந்த புத்தாண்டை ஒரு புதிய யுகமாக ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு விஷயமாக நினச்சி நாம் அடி எடுத்து வைப்போம். புத்தாண்டில் நம்ம எல்லாரும் சாதனை படைக்கத்தான் போகிறோம். சாய்பாபாவோட குழந்தைங்க எல்லாருக்குமே புதிய சக்தி, மன தைரியம், பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை எல்லாமே இருக்குது நிறைஞ்சு. இதை மூலாதாரமாக வச்சு நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்போம். நாம் எல்லாரும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.